முதல்ல ஆட முடியாதுன்னு அவ சொன்னாலும் சாட்டையடி வாங்கக்கூடிய மக்களை பார்த்து மனம் இறங்கி அவ அந்த நார்சந்தி முனையிலேயே ஆட ஆரம்பிக்கிறா. யாரு நீங்க கோழைன்னு சொன்னீங்களோ அந்த வீர மாமல்லர் இங்க இருக்கக்கூடிய சளுக்க சாம்ராஜ்யத்து மேல ஒரு சிங்கம் பாயிற மாதிரி பாய்வாரு, இங்க இருக்கக்கூடிய நரி போன்ற வீரர்களை எல்லாம் கொன்னு குவிப்பாரு, மாமல்லர் என் கைய பிடிச்சு என்ன கூட்டிட்டு போவாரு, அதுக்கப்புறமா தான் இந்த வாதாபியை விட்டு நான் வெளியே போவேன், இதுவே என்னுடைய சபதம்னு பயங்கர வீர ஆவேசத்தோட சொல்றா. வஞ்சக புன்னகையோட அங்கிருந்து வெளியேறாரு. மாமல்லரும் சேனாதிபதி பரஞ்சோதியும் சிவகாமிய நல்ல விதமா பேசி கூட்டிட்டு வரதுக்காக அவளோட அரண்மனைக்கு போறாங்க. தன்னுடைய சபதம் நிறைவேறாம இங்கிருந்து தான் நகரவே மாட்டேன்னு சொல்லிடுறா. மாமல்லர் பாண்டியகுமாரிய திருமணம் பண்ண சம்மதிச்சுட்டாருனோ அவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட போகுதுன்னு வர முகூர்த்தத்திலேயே நடக்கணும்னு கட்டளையிடுறாரு. ஒட்டுமொத்த காஞ்சி மாநகரமும் சந்தோஷத்துல திளைக்க ஆரம்பிக்குது. ஆயனருடைய அரண்ய வீட்டுக்கு வெளியில பழையபடி மரம் செடி கொடிகள் எல்லாம் வளர்ந்து பயங்கர செழிப்பா அந்த இடம் இருந்தது. அவருடைய வீட்டுக்குள்ள அவர் மட்டும் தனியா ஒரு சிற்பத்தை செதுக்கிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அவர் வீட்டு வாசல்ல தங்க ரதத்துல மாமல்ல சக்கரவர்த்தி வந்து இறங்குறாரு. அவர் கூட ரெண்டு குழந்தைகள் வராங்க. அந்த ரெண்டு குழந்தைகளை பார்க்கும் பொழுது அவங்க அண்ணன் தங்கையா இருக்கலாங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அண்ணனுக்கு எட்டு வயசு இருக்கும், அவன் பெயர் மகேந்திரன். தங்கைக்கு ஆறு வயசு இருக்கும், அவள் பெயர் குந்தவி. ரெண்டு குழந்தைகளுடைய சாயல்ல இருந்து அவங்க மாமல்ல சக்கரவர்த்தியோட குழந்தைங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ரெண்டு குழந்தைகளும் ஆயனரை பார்த்துட்டு தாத்தா அப்படின்னு கத்திக்கிட்டே வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. மாமல்ல சக்கரவர்த்தி அவங்க ரெண்டு பேரையும் வெளியே விளையாடும்படியா சொல்லி அனுப்பி வச்சுட்டு ஆயனர்கிட்ட பேசுறாரு. மாமல்லர் வர விஜயதசமி அன்னைக்கு வாதாபியை நோக்கி போருக்கு போக போறதா சொல்றாரு. ஆயனர் நான் கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை சிவகாமிய நான் கண்ணாலையாவது பாத்திரணும்னு கேக்குறாரு. அவரையும் போர்க்களத்துக்கு கூட்டிட்டு போக மாமல்லர் ஒத்துக்கிறாரு. திருக்கழுக்குன்றத்தை சுத்தியும் பலகாத தூரத்துக்கு சேனா சமுத்திரம் நின்னுகிட்டு இருந்தது. அந்த சமுத்திரத்துல ஆயிரக்கணக்கான யானைகளும் ஆயிரக்கணக்கான குதிரைகளும் லட்சக்கணக்கான போர் வீரர்களும் நின்னுகிட்டு இருந்தாங்க. அந்த மிகப்பெரிய சேனையிலிருந்து ஒரு உயர் ஜாதி குதிரை மேல ஒருத்தர் தனியா பிரிஞ்சு மாமல்லரை நோக்கி வராரு. அவர் வேற யாரும் இல்ல, இலங்கை இளவரசன் மானவன்மன். மானவன்மனோட அப்பாவும் மகேந்திர பல்லவரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களா இருந்தாங்க. ரெண்டு பேருமே கலை சிற்பம்னு தன்னுடைய வாழ்க்கைய கழிச்சிட்டு இருந்தாங்க. மானவன்மனோட அப்பா பெருசா அரசாங்கத்துல கவனம் செலுத்தாததுனால அவர் இறந்ததுக்கு அப்புறமா இலங்கை சிம்மாசனத்தை அங்க இருக்கக்கூடிய சிற்றரசனாகிய அத்ததத்தன் அப்படிங்கிறவன் வந்து கைப்பற்றிடுறான். மானவன்மனை நாட்டிலிருந்து அவன் துரத்தி அடிக்கிறான். உதவி கேட்டு அவர் மாமல்லர்கிட்ட சரணடைகிறாரு. இப்படிதான் அவர் காஞ்சி மாநகரத்துக்கு வந்து சேர்ந்தாரு. தன் தந்தையுடைய நெருங்கிய நண்பனோட பையன்கிறதுனால மாமல்லருக்கு மானவன்மன் மேல அதிகப்படியான பாசமும் அன்பும் இருந்தது. கிட்டத்தட்ட தான் தம்பிய போலவே அவர் மானவன்மனை நடத்திக்கிட்டு இருந்தாரு. இந்த சந்தர்ப்பத்துல வாதாபி போருக்கு தானும் வருவேன்னு மானவன்மன் அவர்கிட்ட எவ்வளவோ போராடி பாக்குறான். ஆனா அவர் ரெண்டு காரணங்களால மானவன்மனை வரவேண்டான்னு சொல்றாரு. முதல் காரணம், அவர் இங்க இல்லாத சந்தர்ப்பத்துல காஞ்சி மாநகரத்தை பாத்துக்கவும் தேவையான நேரத்துல போர்க்களத்துக்கு பொருள்கள் அனுப்பவும், ஒருவேளை போர்க்களத்துல மாமல்லர் இறந்துட்டா மகேந்திரனை நல்லபடியா வளர்த்தி அவனுக்கு பதினெட்டு பிரயாயம் வரும்போது அவனுக்கு காஞ்சி மாநகரத்தை கொடுக்கவும் ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும். அப்பேற்பட்ட ஆளா அவர் மானவன்மனை மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தாரு. ரெண்டாவது முக்கியமான காரணம், அரசர்களுக்கு வாரிசுங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். மானவன்மனுக்கோ இன்னும் வாரிசு உண்டாகல. ஒருவேளை இந்த போர்க்களத்துல அவன் இறந்துட்டானா இலங்கை சிம்மாசனம் கடைசியில அரசரே இல்லாம போயிடுங்கிறதுக்காகவும் மாமல்லர் இதை தவிர்த்திருந்தாரு. இந்த ரெண்டு காரணத்தையும் சொல்லி மானவன்மனை தான் கூட வர வேண்டான்னு அவர் ஒரே அடியா மறுத்துட்டாரு. அந்த அன்னைக்கு ராத்திரி மேல் மாடத்துல மாமல்ல சக்கரவர்த்தியும் மானவன்மனும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப மாமல்லர் தன்னுடைய பயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்பது வருஷங்களுக்கு முன்னாடி சிவகாமிய நான் வாதாபியில போய் கூப்பிட்டப்போ அவ தன்னுடைய சபதம் காரணமா வரமாட்டேன்னு சொன்னா. அவளுடைய சபதத்தை நிறைவேற்றுறதுக்கு எனக்கு ஒன்பது வருஷங்கள் ஆயிடுச்சு. அவ இன்னும் அந்த பால் மனம் மாறாத தன் காதலோட அங்க காத்துக்கிட்டு இருக்கா. ஆனா நானும் இங்க கல்யாணமாய் ரெண்டு குழந்தைகளுக்கு தகப்பனா இருக்கேன். எப்படி அவ முகத்துல விழிக்க போறேன்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குன்னு அவர் தான் மனசுல இருக்கிறதெல்லாம் மானவன்மன் கிட்ட கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காரு. காஞ்சி மாநகரத்தோட புகழ்பெற்ற ஏகாம்பரநாதர் சன்னதியில அடுத்த நாள் காலையில எல்லாரும் போருக்கு போறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை செய்யறதுக்காக வந்திருக்காங்க. ஆண்களுடைய இடத்துல முதன்மையா மாமல்ல சக்கரவர்த்தி நின்னுகிட்டு இருக்காரு. அவருக்கு ரெண்டு பக்கங்கள்லயும் இலங்கை இளவரசன் மானவன்மனும் சேனாதிபதி பரஞ்சோதியும் நின்னுகிட்டு இருக்காங்க. அவருக்கு பக்கத்துல மாமல்லருடைய சித்தப்பன் மகனான அச்சுதவர்மன் நின்னுகிட்டு இருக்கான். அவங்களுக்கு பின்னாடி கொடும்பாளூர் சோழ வம்சத்தை சேர்ந்த செம்பியன் வளவன் நின்னுகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பெண்கள் நிக்கக்கூடிய இடத்துல முதல் ஆளா காலம் சென்ற மகேந்திர பல்லவரோட பட்ட மகிஷி புவனமகாதேவி பக்தியே ஸ்வரூபமா நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துல மாமல்லர் சக்கரவர்த்தியோட பட்ட மகிஷி காஞ்சி மாநகரத்தோட சக்கரவர்த்தினியான வானமாதேவி நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்க கூட ஆறு வயசு இருக்கக்கூடிய குந்தவி நின்னுகிட்டு இருக்கா. அவங்களுக்கு பக்கத்துல பக்தியே உருவான பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய அழகான ஒரு பெண் மங்கையக்கரசி நின்னுகிட்டு இருக்கா. கொடும்பாளூர் சோழன் செம்பியன் வளவனுடைய மகள் தான் இந்த மங்கையக்கரசி. இவங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது சன்னதிக்குள்ள ஒரு தீபச்சுடர் பயங்கர பிரகாசமா எரிஞ்சு கீழே விழுந்து அணைஞ்சு போகுது. இந்த சமிஞ்ஞையானது இவர் போருக்கு போகும் பொழுது கண்டிப்பா அதுல வெற்றி பெறுவாருங்கிறத காமிக்கிறதா எல்லாரும் நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில விஜயதசமி அப்போ போருக்கு புறப்படுறதுக்காக அன்னைக்கு ராத்திரி முழுக்க நகரம் எங்கும் ஏற்பாடுகள் ஆயிட்டு இருந்தது. கடைசியா தன்னுடைய மனைவி கிட்ட விடை பெற்று போறதுக்காக அந்த புறத்துல தங்களுடைய படுக்கை அறைக்கு மாமல்லர் வந்திருந்தாரு. வானமாதேவி கிட்ட அவரு பேசிக்கிட்டு இருக்காரு.
அப்ப வானமாதேவி, நீங்க எதுக்காக வாதாபி நோக்கி போருக்கு போறீங்கன்னு எனக்கு தெரியும். இத்தனை வருஷமா காஞ்சி மாநகரத்தோட பட்ட மகிழ்ச்சியா நான் இருந்திருந்தாலும் உங்களுடைய மனசுல உங்களுடைய அந்தரங்கத்துல வேற ஒரு பட்ட மகிழ்ச்சி இருந்தாங்கிறத எனக்கு முன்னாடியே தெரியும். சிவகாமிக்காக தான் நீங்க போர் தொடுக்க போறீங்கிறத பல வருஷங்களாவே நான் தெரிஞ்சு வச்சிருந்தேன். நீங்க போர் முடிச்சு இங்க வரும்பொழுது இந்த பதவியிலிருந்து நான் நீங்கிக்கிறேன். இதுக்கப்புறம் சிவகாமியே இந்த நாட்டுல பட்ட மகிழ்ச்சியா இருக்கட்டும்னு சொல்றா. இதை கேட்ட மாமல்லர் திகைச்சு போறாரு. இத்தனை வருஷங்களா இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தும் தன்னை ஒரு தடவை கூட கேட்காம பாண்டியகுமாரி இருந்ததை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறாரு. இப்பேற்பட்ட ஒன்ன இந்த ஸ்தானத்திலிருந்து நீக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. சிவகாமி மேல ஒரு காலத்துல நான் காதல் வச்சிருந்தது உண்மைதான். ஆனா நான் வாதாபிக்கு போய் அவளை கூப்பிடுறப்போ எப்ப அவ அகங்காரம் காரணமா என் கூட வரமாட்டேன்னு சொன்னாலோ அப்பவே அவளை என் மனசுல இருந்து நான் வெளியே தூக்கி எறிஞ்சிட்டேன். அவளுக்கு கொடுத்த சபதத்தை நிறைவேற்றாம இருக்கிறதுனாலதான் என் மனசுக்குள்ள ஒரு குறை இருக்கு. அதையும் நிறைவேற்றிட்டேன்னா உன்னையும் காஞ்சி மாநகரத்தையும் தவிர வேற யாருக்கும் என் மனசுல இடம் இல்லைன்னு திடமா சொல்றாரு. இதை கேட்ட வானமாதேவியும் ரொம்பவே சந்தோஷத்தோட அவரை போருக்கு அனுப்புறா. அதே நேரத்துல சோழ சாம்ராஜ்யத்தை சேர்ந்த செம்பியன் வளவன் அவருடைய மகள் மங்கையரசி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. தான் போருக்கு போனதுக்கு அப்புறமா இங்க ஏதாவது ஒரு ராஜகுமாரன் அவளை கல்யாணம் பண்ணிக்க வந்தானா அதை தட்டி கழிக்காம என்னைய காரணமா சொல்லாம அதுக்கு நீ சம்மதிச்சுடு. ஒருவேளை நான் போர்க்களத்திலிருந்து திரும்பி வராமலே போயிட்டேன்னா என்ன பண்றது? அதனால இப்பவே உனக்கு நான் சம்மதம் கொடுத்துட்றேன். எந்த ராஜகுமாரன் நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுனாலும் எனக்கு சந்தோஷம். இங்க இருக்கிற வரைக்கும் புவனமகாதேவி உன்னை அவங்களுடைய புதல்வி மாதிரி பாத்துக்கிறதா எனக்கு சத்தியம் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை போர்க்களத்திலிருந்து நான் உயிரோட திரும்பி வந்தா உனக்கு தக்க மணாளனா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிற வரைக்கும் நீ அவங்களோடய இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல போர் முரசங்கள் கேக்குது. எல்லாருமா போருக்கு கிளம்புறாங்க. இந்த சம்பவங்கள்லாம் காஞ்சி மாநகரத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல வராக நதிக்கரையில பாண்டிய சைன்யம் தண்டி இறங்கி இருந்தது. வானமாதேவியுடைய தம்பியான நெடுமாறன் இந்த ஒட்டுமொத்த சைன்யத்துக்கும் தலைமை வகிக்கிறான். அவனுக்கு உடல்நிலை சரியில்லாததுனால வராக நதிக்கரையில அவனுக்கு உடல்நிலை சரியாகிற வரைக்கும் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறதா முடிவெடுக்கிறாங்க. அந்த அன்னைக்கு ராத்திரி ஒரு சமண முனிவர் வந்து நெடுமாற பாண்டியனை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. ஒரு குகைக்குள்ள ரெண்டு பேரும் நுழையறாங்க. அங்க ஒரு அகக்காட்சி காண்பிக்கிறதா சொல்லி பாண்டிய நெடுமாறனை உட்கார வைக்கிறாங்க. அங்க ஒரு ஆறு வயசு ஏழு வயசு இருக்கக்கூடிய ஒரு பையன் அங்க இருக்கக்கூடிய வாத்தியத்துக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய உடலை அசைச்சுக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்திலேயே அவன் மயங்கி கீழே விழுகிறான். அப்ப அவனுடைய அகக்காட்சியில பாக்குறதா ஒரு சம்பவத்தை அவன் சொல்றான். வாதாபி போர்க்களத்துல நெடுமாற பாண்டியன் வாதாபி சக்கரவர்த்தியை தோற்கடிச்சு வெற்றி பெறான். அதை பார்த்து பொறாமைப்பட்ட மாமல்லர் நெடுமாற பாண்டியனை கொல்லறதுக்காக மிகப்பெரிய வாளோட நெடுமாற பாண்டியனை நெருங்குறாரு.
இந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சு அந்த பையன் வீல்னு ஒரு சத்தத்தோட எழுந்து உட்காரறான். அங்கிருந்து நெடுமாற பாண்டியன் கிளம்பி போறான். அடுத்த நாள் காலையில விஜயதசமி அன்னைக்கு போர்க்களத்துக்கு மாமல்லர் ஒரு மிகப்பெரிய சைன்யத்தோட கிளம்புறாரு. ஒட்டுமொத்த காஞ்சி மாநகரமும் அவங்களுக்கு விடை கொடுத்து அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. அதுல இருந்து மூன்று நாட்கள் கழிச்சு புவனமகாதேவி மங்கையரசியை கூப்பிட்டுக்கிட்டு திருநாவுக்கரசரை பார்க்க போறாங்க. அவங்க கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஒருத்தர் திருநாவுக்கரசரோட மடத்துக்குள்ள நுழையிறாரு. அவர் யாருன்னு திருநாவுக்கரசர் விவரம் கேட்கவும், நான் பாண்டிய நாட்டான், நெடுமாற பாண்டியனுக்கு உடம்பு சரி இல்லாததுனால உங்ககிட்ட இருந்து திருநீர் வாங்கிட்டு போறதுக்காக நான் வந்திருக்கேன், என்னுடைய பேர் குலச்சிறையார் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு திருநாவுக்கரசர் திருநீர் கொடுத்து அனுப்புறாரு. அதுக்கு முன்னாடி அங்கிருந்து புவனமகாதேவியும் மங்கையக்கரசியும் கிளம்பி போறாங்க. மங்கையக்கரசி போகும் பொழுது குலச்சிறையார பார்த்துக்கிட்டே போறா. ரெண்டு பேரோட மனசுலயும் ஏற்கனவே அவங்களுக்குள்ள நடந்த சந்திப்பும் அன்னைக்கு நடந்த சம்பவமும் ஞாபகத்துக்கு வருது. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செம்பியன் வளவனும் மங்கையக்கரசியும் அவங்களுடைய வீட்டுல இருக்கும் பொழுது ராத்திரி நேரத்துல மழை கொட்டக்கூடிய வேளையில ரெண்டு வாலிபர்கள் அவங்களுடைய வீட்டுக்கு வராங்க. விருந்தினரா வந்தவங்களை இவங்க ரெண்டு பேரும் நல்லாவே உபசரிக்கிறாங்க. அந்த ரெண்டு வாலிபர்களும் சிரிச்சு சிரிச்சு ரொம்பவே சந்தோஷமா பேசுறாங்க. அன்னைக்கு ராத்திரி முழுக்க இவங்க நாலு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில அந்த ரெண்டு வாலிபர்களும் அங்கிருந்து விடை பெற்று கிளம்புறாங்க. அதுல ஒரு வாலிபன் மங்கையக்கரசியோட மனச பயங்கரமா கவர்ந்திருந்தான். அந்த வாலிபனுடைய முகம் அவ கண்ணுக்குள்ளேயே நின்னுகிட்டு இருக்கு. அவன் கூட வந்த வாலிபன் தான் இன்னைக்கு அவ சந்திச்ச குலச்சிறையார் அப்படிங்கிறவன். இந்த குலச்சிறையார பார்த்ததுல இருந்து இவ மூலமா அவருடைய நண்பரை பத்தின விவரங்களை எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு அவ மனசுக்குள்ளேயே யோசிக்கிறா. அடுத்த நாள் நெடுமாற பாண்டியனுடைய சைன்யம் காஞ்சி மாநகரத்துக்கு வந்து சேருது. ஆனா அந்த சைன்யத்தோட குலச்சிறையார் வரலங்கிறத அவ புரிஞ்சுக்கிறா. அவ ரொம்பவே சோகமா தோட்டத்துல பூ பறிச்சுட்டு சிவபூஜைக்காக போய்கிட்டு இருக்கா. அந்த நேரத்துல அரண்மனை தோட்டத்துல ஒரு ஆணுடைய குரல் கேக்குது. திகைச்சு போனவ அது யாரா இருக்கும்னு திரும்பி பாக்குறா. ஏன்னா அரண்மனை அந்த புறத்துல மாமல்லரை தவிர வேற எந்த ஆணும் வரத்துக்கு உரிமை கிடையாது. அங்க வேலை செய்யறதுக்கு கூட பெண்களையே பணிச்சிருந்தாங்க. இப்பேற்பட்ட பூங்காக்குள்ள யாரு நுழைஞ்சாங்கன்னு திக்பிரமை பிடிச்சவளா அவ நிக்கிறா. அந்த குரல் அவளை கூப்பிட்டு வானமாதேவியோட அரண்மனைக்கு வழி கேக்குது. அந்த குரலை கேட்கவும் அவ மனசுக்குள்ள ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. இது அதே குரல் தான், தான் மனசை கவர்ந்த அதே ஆண்மகனுடைய குரல் தான்னு அவளுக்கு புரியுது. உடனே அவ மெதுவா திரும்பி பாக்குறா. அவளை விட அங்க நின்னுட்டு இருந்த நெடுமாற பாண்டியன் அவளை பார்த்து பயங்கரமா அதிர்ந்து போறான். வந்திருந்தது நெடுமாற பாண்டியன்னும் பாண்டிய சாம்ராஜ்யத்தோட இளவரசன்னும் தெரியாம இவன் பாண்டிய சைன்யத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு சாதாரண வேலையாள்னு நினைச்சுக்கிட்டே மங்கையக்கரசி அவன்கிட்ட பேசுறா. அவனும் இதை பார்த்து ரசிச்சு சந்தோஷமா அவகிட்ட பேசுறான். கடைசி வரைக்கும் தான் ஒரு இளவரசன்கிறத சொல்லாமலேயே நாளைக்கு இதே இடத்துல நம்ம சந்திக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். அன்னைக்கு ராத்திரி மங்கையக்கரசி தூக்கமே வராம தன்னுடைய படுக்கை அறையில புரண்டுகிட்டே இருக்கா. அந்த நேரத்துல அவளுக்கு திடீர்னு ஒரு சத்தம் கேக்குது. உடனே அவ ஒளிஞ்சிருந்து வேடிக்கை பாக்குறா.
அந்த நேரத்துல புவனமகாதேவியோட அறைக்கு வானமாதேவி ஒரு சேடி பெண்ணோட ஒரு சுரங்க வழி மூலமா பதுங்கி பதுங்கி வந்துட்டு இருந்தாங்க. அவங்க புவனமகாதேவியோட அறைக்குள்ள நுழையறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரகசியமா பேச ஆரம்பிக்கிறாங்க. வானமாதேவி புவனமகாதேவியை பார்த்து மாமல்ல சக்கரவர்த்தி போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி தான் கிட்ட முக்கியமான காரியத்தை ஒப்படைச்சிருக்கிறதாவும் அதுக்கு அனுமதி வாங்கிட்டு போறதுக்காக இவங்களை பார்க்க வந்ததாகவும் சொல்றாங்க. நெடுமாற பாண்டியனால இங்க ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்தா என் கைகள்ல கத்தி எடுத்து அவனை குத்தி கொல்றதா நான் மாமல்ல சக்கரவர்த்திக்கு சத்தியம் பண்ணியிருக்கேன். அப்படியும் அவன் சாகலைன்னா அவனுக்கு விஷம் கொடுத்து கொல்லலான்னு நான் முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு புவனமகாதேவி அதிர்ந்து போறாங்க. உனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டு என்னுடைய மகன் போருக்கு போயிருக்கான்னு ரொம்பவே கலங்குறாங்க. அப்ப பக்கத்து அறையில ஏதோ சத்தம் கேட்கவும் வானமாதேவி பக்கத்து அறையில யாரு இருக்காங்கன்னு கேக்குறா. அப்ப புவனமகாதேவி பக்கத்து அறையில மங்கையக்கரசி தான் இருக்கா, இந்த அரண்மனையை பத்தி நீ சந்தேகப்பட வேண்டியது இல்லைன்னு தைரியம் சொல்றாங்க. உடனே வானமாதேவி சாயந்தரம் தோட்டத்துல மங்கையக்கரசியும் நெடுமாற பாண்டியனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நெடுமாற பாண்டியன் தோட்டத்துக்கு உலாவ போயிட்டு ரொம்ப நேரம் ஆளை காணுமேன்னு நான் தேடிக்கிட்டு போனப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். ஒருவேளை இந்த பொண்ணு தான் அவனுக்காக வேவு பாக்குறாளோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றா. இதை கேட்டு புவனமகாதேவியும் அதிர்ந்து போறாங்க. தான் சொல்ல வந்த விஷயங்களை சொல்லிட்டு வானமாதேவி கிளம்பி போயிடுறாங்க. மங்கையக்கரசி பயங்கர அதிர்ச்சியோட அப்படியே தான் படுக்கையில போய் படுக்கிறா. தான் இத்தனை நேரமும் பேசிக்கிட்டு இருந்தது நெடுமாற பாண்டியன்னும் அந்த பாண்டிய இளவரசன் தான் தன்னுடைய காதலன்னும் தெரிஞ்ச சந்தோஷத்தையும் அவளால தாங்கிக்க முடியல. அதே சந்தர்ப்பத்துல அவனுக்கு இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய அபாயத்தை நினைச்சு அவளால பயப்படாமையும் இருக்க முடியல. அடுத்த நாள் காலையில அவ நெடுமாற பாண்டியனை தோட்டத்துல சந்திக்கிறா. நேத்து ராத்திரி வானமாதேவி பேசின எல்லா விஷயங்களையும் அவன்கிட்ட சொல்லி எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு போயிடுங்கன்னு சொல்றா. நெடுமாற பாண்டியன் நேரா தன்னுடைய அக்கா அறைக்கு போறான். அந்த நேரத்துல வானமாதேவி தன்னுடைய பெட்டியில எதையோ பயங்கரமா தேடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க முன்னாடி ஒரு கத்தியை நீட்டி, இந்த கத்தியை தானே நீ தேடிக்கிட்டு இருக்கன்னு கேக்குறான். அதிர்ந்து போன வானமாதேவி, காஞ்சி மாநகரத்துக்கு நீ என்ன நோக்கத்தோட வந்த, சமணர்களோட வலையில விழுந்து என்னென்ன செய்யலான்னு நீ முடிவெடுத்திருக்கன்னு பயங்கர கோவமா கேக்குறாங்க. அப்ப அவன் பயங்கர உருக்கத்தோட பேச ஆரம்பிக்கிறான். நம்மளுடைய அம்மா இறந்ததுக்கு அப்புறமா எனக்கு அம்மாவாவும் அக்காவாவும் இருந்து நீ தான் என்னை வளர்த்திக்கிட்டு வந்த. உன்னுடைய கல்யாணம் ஆகக்கூடிய சமயம் வரைக்குமே நீ என் மாற்றான் தாயோட மகள்ங்கிறதே தெரியாம நான் வளர்ந்தேன். அந்த அளவுக்கு நீ என் மேல பயங்கர அன்பாவும் பயங்கர பாசமாவும் இருந்த. ஆனா இங்க கல்யாணமாய் வந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால உனக்கு என் மேல தீராத வெறுப்பு ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் என்னை கத்தியால குத்தி கொல்றதாவும் எனக்கு விஷம் வச்சு கொல்றதாவும் நீயே இப்போ பேசிக்கிட்டு இருக்க. நீ நினைக்கிற மாதிரி இந்த நாட்டு மேல போர் தொடுக்கவோ இல்ல மாமா மாமான்னு என்னை சுத்தி வர மகேந்திரனுக்கு துரோகம் பண்ணவோ நான் நினைச்சு காஞ்சி மாநகரத்துக்கு வரல. என்னுடைய பட்ட மகிழ்ச்சி ஆக போற மங்கையக்கரசியை தேடிதான் நான் வந்தேன். அவ இங்க வந்திருக்கிற செய்தி தெரிஞ்சு அவளை பாக்குறதுக்காகவே அவளுடைய மனசுல நான் இருக்கேனான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நான் வந்தேன். நேத்து அவகிட்ட தோட்டத்துல பேசுனதுல உண்மை எல்லாமே எனக்கு தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் நான் பாண்டிய நாட்டுக்கு திரும்பி கிளம்ப போறேன் அப்படின்னு சொல்றான். இது கேட்டு வானமாதேவி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அவன்கிட்ட மன்னிப்பும் கேக்குறாங்க.
அடுத்த நாள் காலையில நெடுமாற பாண்டியனும் மங்கையக்கரசியும் புவனமகாதேவி கிட்ட ஆசிர்வாதம் வாங்க போறாங்க. அப்ப அவங்க மங்கையக்கரசிய பார்த்து, இப்போ இவன் சமண மதத்தை பின்பற்றினாலும் பிற்காலத்துல இவன் சைவ மதத்தை பின்பற்றி தீவிரமான சிவபக்தரா வாழ்வான், அந்த புண்ணியம் உனக்கு வந்து சேரும் அப்படின்னு ஆசிர்வாதம் பண்றாங்க. ரெண்டு பேரும் அங்கிருந்து சந்தோஷமா கிளம்பி போறாங்க. இப்போதைக்கு இந்த கதையில நெடுமாறன் கிட்ட இருந்தும் மங்கையக்கரசி கிட்ட இருந்தும் நாமளும் விடை பெற்றுக்கலாம். விடை பெறறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பின் குறிப்பை நான் சொல்லிடுறேன். நெடுமாற பாண்டியன் புவனமகாதேவியோட ஆசிர்வாதம் படியே பிற்காலத்துல சைவ மதத்தை பின்பற்றி தீவிரமான சிவபக்தனா வாழ்ந்தான்.